ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதங்கள் 27 28. பதம் 27. அத தேசான் பிரவக்ஷ்யாமி தர்மாதி ஸ்ரேய ஆவகான் ச வை புண்ணியதமோ தேச சத்பாத்திரம் யத்ர லிப்யதே. பதம் 28. பிம்பம் பகவதோ யத்ர சர்வம் ஏதத் சராச்சரம் யத்ரஹ பிராமண குலம் தபோ வித்யா தயான்வித்தம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். அத பிறகு, தேசான் இடங்களை, பிரவக்ஷ்யாமி நான் விவரிக்கிறேன், தர்மயாதி சமயச் சடங்குகள் முதலான, ஸ்ரேய மங்களகரமான, ஆவகான் கொண்டு வரக்கூடிய, ச அது, வை உண்மையில், புண்ணியதம மிகவும் புனிதமான, தேச இடம், சத் பாத்திரம் ஒரு வைஷ்ணவர், எத்ர எங்கு, லப்யதே கிடைக்கிறதோ, பிம்பம் ஆலயத்திலுள்ள அந்த விக்கிரகத்தை, பகவத ஆதாரமான பகவானின், எத்ர எங்கு, சர்வம் ஏதத் இந்த முழு பிரபஞ்சத்தின், சர அச்சரம் அசைவன அசையாதன ஆகிய ஜீவராசிகளுடன், எத்ர எங்கு, ஹ உண்மையில், பிராமண குலம் பிராமணர்களுடனான சகவாசம், தப தவங்கள், வித்யா கல்வி, தயா கருணை, அன்விதம் ஆகியவற்றுடன் கூடிய. டிரான்ஸ்லேஷன். நாரத முனிவர் தொடர்ந்து யுதிஷ்டிர மகாராஜனிடம் கூறினார். வேத கிரியைகளை நன்கு நிறைவேற்றக்கூடிய இடங்களை இப்போது நான் விவரிக்கிறேன். எங்கு ஒரு வைஷ்ணவர் இருக்கிறாரோ அந்த இடம் மங்களகரமான எல்லா செயல்களுக்கும் மிகச்சிறந்த இடமாகும். அசைவன அசையாதன ஆகிய அனைத்து ஜீவராசிகளையும் கொண்ட இந்த முழு பிரபஞ்ச தோற்றத்திற்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே ஆதாரம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள இடமான ஆலயம் மிக மிக புனிதமான ஓர் இடமாகும். மேலும் கற்றறிந்த பிராமணர்கள் தவம், கல்வி, கருணை ஆகியவற்றை செய்வதன் மூலமாக வேத கொள்கைகளை அனுஷ்டிக்கும் இடங்கள் மிகவும் மங்களகரமானவையும் புனிதமானவையும் ஆகும். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada.
பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு செய்யப்படும் இடமும் வைஷ்ணவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சேவையில் ஈடுபட்டுள்ள இடமுமான ஒரு வைஷ்ணவ ஆலயமே எந்த ஒரு சமயச் சடங்கையும் செய்வதற்குரிய மிகச்சிறந்த புண்ணிய ஸ்தலமாகும். பெரிய நகரங்களில் வாழும் மக்கள் சிறிய அறைகளில் வாழ்வதால் அவர்களால் ஒரு விக்கிரகத்தையோ அல்லது ஆலயத்தையோ ஸ்தாபிக்க முடியாமல் இருக்கிறது. ஆகவே இந்த நிலையில் விரிவடைந்து வரும் கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் ஸ்தாபிக்கப்படும் மையங்களும் ஆலயங்களுமே சமயச் சடங்குகளை செய்வதற்குரிய மிகச்சிறந்த புண்ணிய ஸ்தலங்களாகும். பொது ஜனங்கள் சமயச் சடங்குகளிலோ விக்கிரக வழிபாட்டிலோ இப்பொழுது ஆர்வம் கொண்டிருக்கவில்லை என்ற போதிலும் கிருஷ்ண உணர்வினர் ஆவதன் மூலமாக ஆன்மீக வாழ்வில் முன்னேறுவதற்கான வாய்ப்பை கிருஷ்ண பக்தி இயக்கம் அனைவருக்கும் தங்கு தடையில்லாமல் வழங்குகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதங்கள் 27, 28 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.